வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாய் விட்டு சத்தமாவோ இல்லை சந்தோஷமாவோ சிரிக்கும் போது நம்முடைய இரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவு சீர்படுத்தப்படும், நம்முடைய இரத்தத்தோட அழுத்தமும் சீர்படுத்தப்படும். அதே மாதிரி நம்முடைய உடலில் இருக்கிற எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் அப்படின்னு அறிவியல் ரீதியாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் நம்ம சந்தோஷமாக சிரிக்கும் போது நல்ல உடல் ஆரோக்கியத்தோட நம்ம இருப்போம். ஏன்னா உடலில் எல்லாமே சரியான நிலமையில இருக்குது. ஏன்னா இப்போ அதிகமாக இருக்கிறது நீரழிவு நோயும் இரத்த அழுத்த நோயும் தான் பலருக்கு. அது சரியாயிருச்சுன்னா உடம்பு முழுவதுமே சரியாயிரும்.